இதுதான் காலிஃப்ளவர் பாருங்க செடி. இதெல்லாம் வந்து வேஸ்ட்டாம். விவசாயிங்களுக்கு எவ்வளோ அடி வாங்குது பாருங்கள். இதெல்லாம் அப்படியே வேஸ்ட்டு தான். இது வளர்றதே இவ்வளோ தான் நினைக்கிறேன். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. தண்ணி இல்லையே என்னான்னு தெரியல. சரி, சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு வரேன். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காலிஃப்ளவர். ஸோ ஏக்கரா கணக்கில் எல்லாம் வேஸ்ட் ஆகுது பாருங்கள். இதுக்கு வந்து நிறைய புழுவை சாப்பிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது வந்து பெரிய பூவாக இருக்குது. சரியான ஸ்ட்ராங்காக இருக்குது. பெரிய பெரிய பூவாகிறது மட்டும் எடுத்துப்போம்.